தமிழ்நாடு கேட்டரர் சங்கம் நடத்தும் பிரம்மாண்ட உணவு திருவிழா உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சியின் அறிவிப்பு நிகழ்ச்சி கோவை நவ இண்டியா பகுதியில் அமைந்துள்ள இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது சங்கத்தின் தலைவர் திரு ஆர் நாகராஜ் மாநில பொதுச்செயலாளர் செயலாளர் தயாலன் மாநில பொருளாளர் சதீஷ் மாநில செயலாளர்கள் சந்தில் முருகன் ரஞ்சித் குமார் மற்றும் ஹரிஹரன் சிறப்பு விருந்தினர்கள் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் எம் கிருஷ்ணன் உணவு பாதுகாப்புத்துறையின் கோவைக்கான நியமன அதிகாரி தமிழ்ச்செல்வன் சபரிநாதன் அவர்கள் தலைவர் தமிழ்நாடு நகை வியாபாரிகள் கூட்டமைப்பு சிவராம் தலைவர் வனம் இண்டியா அறக்கட்டளை ராக் அமைப்பின் கௌரவ செயலர் ரவீந்திரன் அரோமா குழும தலைவர் பொன்னுச்சாமி கோவை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தலைவர் அருண் இந்த அறிமுக விழாவில் கலந்து கொண்டனர் இதில் அந்த சங்கத்தின் தலைவர் திரு ஆர் நாகராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார் இந்த சந்திப்பில் அவர் கூறியதாவது ஒவ்வொரு ஆண்டும் கோயம்புத்தூர் விழா நடைபெறுகிறது இந்த ஆண்டு கோவை விழாவுடன் இணைந்து தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் சார்பில் வரும் நவம்பர் முப்பதாம் தேதி டிசம்பர் ஒன்றாம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை கோவை கொடிசியா மைதானத்தில் மிக பிரம்மாண்டமாக இந்த உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி கோயம்புத்தூர் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடன் இணைந்து நடத்த உள்ளோம் முதன்முறையாக எங்கள் சங்கம் சார்பில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நடத்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் இந்த உணவு திருவிழாவில் கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் தமிழ்நாடு கேட்டரர் சங்கம் கீழ் உள்ள நானூறுக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் உடன் தமிழகத்தின் பிற மாவட்டங்களில் உள்ள சுமார் அறுநூறு கேட்டரிங் நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் என்று மொத்தம் சுமார் ஆயிரம் கேட்டரிங் நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளனர் இந்த திருவிழாவில் பொதுமக்கள் பங்கேற்க பெரியவர்களுக்கு எட்நூறு ரூபாயும் சிறியவர்களுக்கு ஐநூறு ரூபாயும் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் முன்னூறுக்கும் அதிகமான தரமான விதவிதமான உணவு வகைகளை உண்டும் பிரபல சூப்பர் சிங்கர்ஸ் நடன கலைஞர்கள் நகைச்சுவை கலைஞர்கள் நிகழ்ச்சிகளையும் பார்க்க முடியும் உணவுகள் அனைத்தும் மிக பெரும் அமைப்பில் வைக்கப்பட்டிருக்கும் இதில் வெவ்வேறு சமையல் வகைகளின் கீழ் உள்ள உணவுகள் அனைத்தும் இடம்பெறும் மேலும் உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமான சிறுதானிய வகைகளில் செய்யப்படும் சுவை மிகுந்த உணவு வகைகளும் இந்த உணவு திருவிழாவில் இடம்பெறும் அத்துடன் இந்நிகழ்வின் நுழைவு பகுதியில் ஐம்பது ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு அதில் திருமண நகைகள் ஜவுளி வகைகள் காட்சிப்படுத்தியும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டிருக்கும் மைதானத்தில் பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டு ஒரு பிரிவில் அதிகபட்சம் இரண்டாயிரம் பேர் உணவு உண்ணும்படி அமைப்புகள் மேற்கொள்ளப்படும் இந்த இரண்டு நாட்களில் மொத்தம் இருபதாயிரம் பேர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம் இவ்வாறு அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் அனைவருக்கும் வணக்கம் இந்த வருடம் கோவை விழா நவம்பர் இருபத்தி மூணு முதல் டிசம்பர் ஒன்னாம் தேதி வரை நடக்க இருக்கிறது அவங்களோட விழா கூட சேர்ந்து கோயம்புத்தூர் தமிழ்நாடு கேட்டர்ஸ் அசோசியேஷன் ஒரு பெரிய மாபெரும் உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி நடத்த பிளான் பண்ணியிருக்கோம் இது நவம்பர் முப்பது டிசம்பர் ஒன்று ஆகிய ரெண்டு நாளில் நடக்கும் இது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபத்தையாயிரம் பேர் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம் ரெண்டு நாளைக்கு ஐம்பதாயிரம் பேர் பிளான் பண்ணியிருக்கோம் இது யார் செய்ய போகிறா அப்படின்னு கேட்டால் இது வந்து நாங்கள் கேட்ரஸ் தமிழ்நாடு கேட்ரஸ் இப்போதைக்கு நானூற்றம்பது மெம்பர்லேருந்து ஐநூறு மெம்பர் வரைக்கும் இருக்கும் இவங்க எல்லாம் சேர்ந்து செய்ய போகிறோம் இது கூட மேலும் ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற கேட்ரஸ் மொத்தம் ஆயிரம் பேர் சேர்ந்து இதை ப பிளான் இருக்கோம் மேலும் இது சிறப் இதை இதில் வந்து நிறைய நிறைய சிறப்புகள் இருக்குது என்னென்னா அன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இது நடக்க போகிற இந்த உணவு திருவிழாவுக்கு நிறையா விஐபிஸ் வராங்க நிறையா அங்கே அந்த அன்னைக்கு இருக்கிற ஈவெண்ட் லைக் டான்ஸ் காம்படிஷன் இருக்குது சாரி குக்கிங் காம்படிஷன் இருக்குது டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது சினி வந்து கொஞ்சம் பேர் இன்வைட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் இன்னும் அதை பற்றி இன்னும் முடிவு எடுக்கலை இனிமேல் தான் அது முடிவு பண்ண போகிறோம் ஸோ அந்த ஈவினிங் வந்து ரெண்டு நாள் ஈவினிங் உள்ளே வந்தாங்கன்னா வர மக்கள் வந்து ஒரு ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டோடு வெளியே போவாங்க அதே சமயத்தில் ஒரு நல்ல ஃபுட்டு ஸ்ப்ரெட் ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு வெரைட்டி பிளான் பண்ணியிருக்கோம் இந்த நானூறு வெரைட்டி வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் பிளான் பண்ணியிருக்கோம் இப்போதைக்கு சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும் பெரியவங்களுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் ருப்பீஸும் ப்ளான் பண்ணியிருக்கோம் இது ஃபுல்லாக ஆன்லைன் புக்கிங் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும் இன்னும் முடிவு இதுவும் எல்லாமே பிளானில் தான் இருக்குது வேறு இதை பற்றி வேறு எதாவது உங்களுக்கு கேள்வி தான் கேட்கலாம் ஹோட்டல் சங்கம் வந்து அவங்க நிறைய ஹோட்டலியர் சேர்ந்து தனித்தனியாக ஃபுட்டு இருக்குது தனித்தனியாக குசைன்ஸ் இருக்குது அவங்க தனித்தனியாக பண்ணிவிட்டாங்க பட் நாங்கள் எல்லா கேட்டர்ஸும் சேர்ந்து ஒரே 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 ஈவெண்ட்டாக ஒரு அந்த அல் எல்லா குசைன்ஸும் மல்டி குசைன் ஒரே இடத்துல கொண்டு வரக்கூடோம் ஸோ இது திருமணம் ஒரு ஒரு திருமணத்துக்கு வந்தீங்கன்னா அது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து இருந்து நானூறு வெரைட்டி கொடுக்குறோம் எல்லா குசைனும் கொடுக்குறோம் சவுத் இண்டியன் நார்த் இண்டியன் சைனீஸ் வெஸ்டர்ன் ஃபுட்ஸு எல்லாமே கொடுக்க போகிறோம் ஆமாம் உணவு திருவிழா தான் மெயின் இதில் இதுக்கு உள்ளே வந்து மக்கள் வந்து உணவு விட்டு அங்கே அந்த த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான அங்கே என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம்ஸே இருக்கும் கண்காட்சி நடத்த போகிறோம் அதை வந்து அதில் வந்து நிறைய டெக்கரேட்டர்ஸ் போட்டோகிராஃபி ஜுவல்லர்ஸ் வேற டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்காரங்க மற்ற இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட எல்லாருமே ஒரு ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்கலாம் எல்லாமே இதில் கலந்துக்கிறாங்க கலந்துக்கு போகிறாங்க நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது எக்ஸாம்பிள் சொன்னோம்னா நான்வெஜில் ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு வெரைட்டி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் ஸ்டார்டர்ஸ் ஒரு பத்து ஸ்டார்ட்டர்ஸ் பிரியாணி ஒரு அஞ்சு வெரைட்டி பிரியாணி ஒரு கிரேவிஸ் ஒரு அஞ்சு வெரைட்டி அந்த மாதிரி இதில் வெஜிடேரியன் நிறையா இருக்கும் நான்வெஜ்ஜு அதுவும் ஈக்குவலாக இருக்கும் பட் எல்லாமே சேர்ந்தா ஒரு நானூறு நானூறு ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது ஐட்டம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் இது வந்து கோவை விழா வந்து ஏற்கனவே வந்து பல சாதனைகள் பட்டியல் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கு சொல்லவே வேண்டாம் அவங்க கூட சேரதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெருமை அவங்க ஏற்கனவே இந்த ஈவெண்ட் கொண்டு போயிட்டுருக்காங்க இது எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஈவெண்ட்டுன்றதுனால நாங்கள் இதை வந்து மேலே ரொம்ப மேலும் சிறப்பாக அமையத்துக்கு அவங்க கூட சேர்ந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு எல்லோரும் ஒரு முடிவோடு தமிழ்நாடு கேட்டோ செஷன் ஒரு முடிவு எடுத்து ஆன்லைன்ல ஆன்லைனில் இருக்கோம் ஏன்னா இது வந்து ப்ரீ புக்கிங் இல்லாமல் இருந்தால் இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டை வந்து பண்ண முடியாது அதனால் வந்து ஆன்லைனில் தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் ஏன்னா டைரெக்டா அங்க வந்து எவ்வளவு பேர் சாப்பிட போறாங்க அப்படின்ற ஒரு கணக்கெடுக்க முடியாது உடனே குக்கிங்கும் பண்ண முடியாது ஒரு பத்தாயிரம் பேர் வராங்க அப்படின்னா பத்தாயிரம் பேர் குக் பண்ணலாம் இருபத்தாயிரம் பேர் பிளான் பண்ணியிருக்கோம் அது அந்த ப்ரீ புக்ல வந்து எவ்வளவு பேர் தெரியுமோ அந்த அளவுக்கு குக்கிங் பண்ணலாம் வேஸ்டேஜும் கண்ட்ரோல் ஆகும் முடியல கட்டாயமா சாத்தி இதுல நிறைய பிளாஸ்டிக் இப்பயே நாங்கள் வந்து மண்டபத்தில் வந்து நிறைய பேர் நாங்கள் பிளாஸ்டிக் யூஸ் பண்றது இல்ல மோஸ்ட்லி நாங்கள் இருக்கிற சங்கத்தில் இருக்க கேட்ரிங் யாருமே வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்றது இல்ல அதுக்கு பதிலாக மண் குழந்தை யூஸ் பண்றோம் பேப்பர் பக்கி பிளேட்ஸ் யூஸ் பண்றோம்

என்ன ஒரு பெஸ்டான ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ண முடியுமோ தான் இந்த உணவு திருவிழாவை நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம் இந்த உணவு திருவிழாங்கிறது வந்து வணிகத்துக்காக நாங்கள் பண்ணலாம் ஆனால் எங்களோட இது வந்து ஒரு சின்ன தொகையை ஃபிக்ஸ் பண்ணி அந்த சின்ன தொகை மூலிமா அங்கே வரக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல சுவையான உணவுகளையும் நிறைய வகைகளையும் கொடுத்து அவங்களை ஒரு நோக்கம் மட்டும்தான் தான் உடைய எங்களோட வணிக நோக்கம் இல்லை அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து உள்ள என்ட்ரி டிக்கெட் எட்நூறு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு உள்ள வரும்போது நானூறு வகையான உணவுகள் அங்கே இருக்கு இது வந்து நீ கணக்கு போட்டீங்கன்னா